ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளைச்சங்கத்தின் சார்பாக 14.02.2024 புதன்கிழமை அன்று காலை 8.30 மணியளவில் அம்மாப்பேட்டை சத்யா நகர் பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு செல்வன் ஹெட்விக் அவர்களின் 2ஆம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான சாதம், சாம்பார், பொரியல் மற்றும் பாயாசம் ஆகியவை சுமார் 450 நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசையுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய இன்றைய வேதாரர் செல்வன் ஹெத்விக், அப்பா திருநாதன், அம்மா திருமதி நிஷாந்தி, தாத்தா திரு பழனி, பாட்டி திருமதி மாலினி மற்றும் இவரது குடும்பத்தினர்கள். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கோபிநாத் 7871399100. நன்றி, வணக்கம்.
மகா சக்தி கொண்டு உலகில் மகத்துவம் படைக்கும் அரங்கா, யோக சக்தி ஆற்றலையே உணவாக்கி அருளும் அரசா. மகா சக்தி கொண்டு உலகில் மகத்துவம் படைக்கும் அரங்கா, யோக சக்தி ஆற்றலையே உணவாக்கி அருளும் அரசா. அரசனே உந்தன் பெருமை அறியவே இடைக்காடனும் வரமென புகழ் மாலை பாடுவேன். அரசனே உந்தன் பெருமை அறியவே இடைக்காடனும்.